அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் விநாயகப் பெருமான் அவர்கள் எவ்வாறு தோன்றினார் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த அகில உலகத்தின் முழு முதற் கடவுளாக இருப்பவர்தான் பரம்பொருள் விநாயகப் பெருமான் அவர்கள். அவர் பூமியில் தோன்றியது ஒரு முறை. அவரது தாயான பார்வதி தேவி அவர்கள் பெரிய அழகான ஒரு நீரோடை ஒன்றில் ஓடிக்கொண்டிருந்தது. அதை கண்ட பார்வதி தேவி அவர்கள் குளிப்பதற்காக மிகுந்த ஆசைப்படுகிறார்கள். அப்போது அவர்கள் தனியாக வந்த காரணத்தினால் பாதுகாப்புக்கு யாரும் அந்த இடத்தில் இல்லை. சற்று அச்சமாக இருந்தது. அப்போதுதான் அந்த இடத்தில் பாதுகாப்பிற்காக தன்னுடைய நலனிற்காகத்தான் கொண்டு வந்திருந்த மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை இந்த நீரோடையில் உள்ள சிறிது நீரில் நன்றாக குழைத்து ஒரு பெரிய அளவிலான ஒரு உருவம் ஒன்றை வடித்து தனது உள்ளங்கை மற்றும் நெற்றி பொட்டில் இருந்து அந்த உருவத்திற்கு உயிர் கொடுக்கிறார் பார்வதி தேவி அவர்கள். பின்னர் அந்த வழியாக வருபவர்கள் அனைவரையும் எச்சரித்து அந்த உருவமானது எச்சரித்து துரத்தியது. பார்வதி தேவியின் பாதுகாவலனாக அங்கு நின்று கொண்டு செயல்பட்டு கொண்டிருந்தது. அங்கு அனைவரும் வருபவர்கள் அனைவரையுமே எச்சரித்து இங்கு வர வேண்டாம் என்று சொல்லி திருப்பி அனுப்பி வைத்து கொண்டிருந்தது. அப்போது பார்வதி தேவி அவர்களின் இரு கண்களிலும் தாய்மை பாசப்பாய் பரவப்பட்டு அவர் செய்த செயல், அதாவது அவர் செய்த செயல் அந்த உருவத்திற்கு முழு உயிர் வந்தது. அப்படி தோன்றிய அழகான உருவமே நாம் பரம்பொருள் விநாயகப் பெருமான் அவர்கள். அப்போது நீண்ட நேரமாகியும் தனது மனைவியான பார்வதி தேவி அவர்கள் காணவில்லை என தேடிக்கொண்டிருந்தார் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள். ஒரு குளிக்கும் அந்த நீரோடை நோக்கி வேகமாக வந்தார். வழியில் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டு வட்டிருந்த ஸ்ரீ விநாயகப் பெருமான் அவர்கள், முக்கியமாக விநாயகப் பெருமான் அவர்கள் தடுத்து நிறுத்தினார். அப்போது இருவருக்கும் கடுமையாக போர் நிலவப்பட்டது. அப்போது விநாயகப் பெருமான் தலையை பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் வெட்டி விடுகிறார்கள். அப்போது என் மகனை யார் வெட்டியது, இது நம் மகன் என பார்வதி தேவி அழுந்து கொண்டு கூறினார்கள். அப்பொழுது உடனே கஜமுகன் எனும் தலையை, அதாவது வடக்கு பார்த்தவாறு ஒரு யானை படுத்திருக்கும் அந்த தலையை கொண்டு வா என பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் கூறுகிறார். இது எல்லாம் பரம்பொருள் பிரம்மதேவரின் ஆலோசனைப்படி அந்த இடத்தில் நடக்கிறது. அப்போது அந்த கஜமுகனுடைய யானை தலையை கொண்டு வந்து பரம்பொருள் விநாயகப் பெருமானுக்கு பொருத்துகிறார்கள். அந்த மந்திரத்தை கூறி இருவரும் கஜமுகனாக பரம்பொருள் விநாயகப் பெருமான் அவதாரம் செய்கிறார். அப்பொழுது அங்கிருந்த அனைவரிடமும் முழு முதற் கடவுளாக, முதன்மை கடவுளாக பரம்பொருள் கணபதியை வணங்கிவிட்டுத்தான் அனைத்து தெய்வங்களையும் வணங்க வேண்டும் என பரம்பொருள் விநாயகப் பெருமானுக்கு ஆசிர்வாதம் செய்கிறார். எந்த ஒரு பூஜை தொடங்கினாலும் எந்த ஒரு தொழிலை தொடங்கினாலும் முதன்மை பூஜை பரம்பொருள் விநாயகப் பெருமானுக்கு அருள வேண்டும் என பார்வதி தேவி கேட்டுக்கொண்டதன் பேரில் பரம்பொருள் சிவபெருமானும் அவ்வாறே ஆக வேண்டும் என கூறினார். அந்த இடத்தில்தான் பரம்பொருள் விநாயகப் பெருமான் அவதாரம் ஆவணி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை திதியில் நடைபெற்றது. இந்த சம்பவம் அனைத்தும் இந்த ஆவணி மாதத்தில் தான் நடைபெற்றது என இந்த இடத்தில் பதிவாகிறது. முக்கியமாக இந்து மதத்தை சார்ந்தவர்கள் பல கடவுள்களை வணங்கி வழிபடுகின்றனர். சிவபெருமான், திருமால், முருகர், சக்தி என ஒவ்வொருவருக்கும் தாம் விரும்பும் கடவுளரை வணங்குகிறார்கள். எனினும் தாங்கள் முயன்ற ஒரு செயல் முற்றின்றி இடையூறின்றி முடிய வேண்டும் என்பதற்காக இந்து மதத்தினர் அனைவரும் பரம்பொருள் விநாயகப் பெருமானை முதலில் வணங்குகிறார்கள். முக்கியமாக எந்த செயலும் இடையூறின்றி முற்றின்றி நடைபெற விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். விக்னகலம் என்றால் இடையூறு என்று பொருள். எடுத்த செயல் இடையூறு என்று முடிய துணை செய்பவரால் தான் பிள்ளையார், விக்னேஸ்வரர் என வணங்குகின்றனர். பிற கடவுளரை வணங்குவதிலும் விநாயகப் பெருமானை வழிபடுவது எல்லா வகையிலும் சிறப்பானது. மஞ்சளை குமிழாக பிடித்து வைத்தோ சாணியை குமிழாக பிடித்து வைத்தோ அதற்கு அருகம்புல் சாத்தி பரம்பொருள் விநாயகப் பெருமானை வழிபடலாம். கருணை கடவுளாம் பரம்பொருள் விநாயகப் பெருமான். ஆனால் சில செயல்கள் செய்ய விநாயகரை வழிபட முனையும் போது கண்டிப்பாக அவருக்கு பிடித்தமாறு வழிபட வேண்டும். விநாயகருக்கு பிடித்தமான மலர்கள் வெள்ளருக்கன் மலர், செம்பருத்தி மலர், அருகம்புல் மலர் இவற்றில் ஏதேனும் ஒன்றை, அதாவது இதனை ஏதேனும் மாலையாக தொடுத்து கொள்ள வேண்டும். விநாயகருக்கு விருப்பமான நிவேதன பொருட்கள் இனிப்பு, கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரிகடலை, தேங்காய் பழம், கற்பூரம், வெற்றிலை பாக்கு மற்றும் மாம்பழம் இவற்றை தயாராக வைத்துக்கொண்டு விநாயகப் பெருமானை வழிபட வேண்டும். கோவில்கள் செய்யும் போது தூய்மை கருதி இயன்றவரை கொழுக்கட்டை, மோதகம் போன்ற நிவேதன பலகாரங்களை அருகம்புல் மாலையும் கோவில் பூசாரியை தயார் செய்யுமாறு விட்டுவிடுவது மாபெரும் சிறப்பாகும். மற்ற பொருட்களை நாமே வாங்கி கொடுக்கலாம். விநாயகப் பெருமான் அவதரித்தது பிறகு எண்ணிலடங்காத சிறப்பம்சத்தை நிகழ்த்தினார். இந்திரனுக்கு சாபம் அளித்து அதற்கு, அதாவது சந்திரனுக்கு சாப விமோச்சனம் அளித்து அவருக்கு மற்றும் அதாவது நன்கு வளர்ந்து கொண்டிருப்பவரை தேய வேண்டும் என விநாயகப் பெருமான் சாபம் விடுகிறார். அதாவது முன்னதாக பிரம்மனுக்கு சாபம் வழங்கும் போது அடக்கமின்றி சிரித்த காரணத்தினால் அவ்வாறு சந்திரனுக்கு சாபம் வழங்கப்பட்டது. இதனால் அவர் தேய்வார். அதாவது சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயகப் பெருமானாகிய என்னை வழிபட்டால் உங்களுக்கு சாப விமோச்சனம் அளிக்கிறோம் என கூறி சாப விமோச்சனமும் அளிக்கிறார் பரம்பொருள் விநாயகப் பெருமான் அவர்கள். அவருடைய திரு அவதாரம் நடந்து எண்ணற்ற அவரை நினைத்து அவரை வழிபடாதவர்களுக்கு ஏகப்பட்ட குறும்புத்தனத்தையும் காட்டக்கூடியவர் தான் கணபதி. கணபதியை முழு முதலாக வணங்காவிட்டால் அவருடைய நமக்கு பூஜை நமக்கு வணங்கவில்லை என்ற காரணத்தால் கோபப்பட்டு நம்முக்கு கண்டிப்பாக இடையூறை வழங்கி விடுவார். முதன் முதல் பிள்ளையாரை வணங்கிவிட்டால் தான் எந்த கடவுளையும் வணங்க வேண்டும். முக்கியமாக முதலில் எந்த பூஜையை தொடங்குவராயினும், எந்த தொழிலை தொடங்குவராயினும், எந்த திருமணம், எந்த விதமான ஒரு ஆன்மீக காரியத்தில் நீங்கள் நுழையும் போது முதல் பூஜை கணபதிக்கு வழங்கிவிட்டுத்தான் மற்றவர்களுக்கு நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். தொழில் நஷ்டமா நாங்கள் விஷ்ணு பெருமானையும் காயத்ரியும் வணங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் எந்த பூஜையாகவும் எந்த விரதத்தை கடைபிடிப்பவராக இருந்தாலும் விநாயகப் பெருமானை வழிபட்ட பிறகே அனைத்து கடவுளரையும் வணங்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.